திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரக மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. நண்பர்களே, இந்த உலகத்துல சொல்லும்போது 4 பேர் 4 விதமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? 4 பேர் 4 விதமா இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம அனுசரிச்சு தான் போகணும் அப்படிம்பாங்க. அந்த 4 பேர் எப்படிலாம் இருக்கிறாங்க? நிறைய படிச்சவங்க ஒரு பக்கம், நான் நிறைய படிச்சிருக்கிறேன், என்ன மாதிரி படிச்சவங்க யாரும் கிடையாது, கற்றார்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி அதனால பெறுகிற இன்பத்தை அடைபவர்கள் ஒரு பக்கம். இன்னொருவர், நான் படிக்காட்டால என்ன, எனக்கு அறிவு நிறைய இருக்குது, பட்டறிவு நிறைய இருக்குது, எதையும் நான் சிந்திச்சு சொல்லுவேன், என்கிட்ட வந்து எத்தனை பேர் யோசனை கேட்கறாங்க தெரியுமா, என்னைய போல அறிவுடையவங்க யாரும் உண்டா அப்படின்னு கேட்கறவங்க சில பேர் இருக்காங்க. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, நான் உலக நாடுகளை போகாத நாடுகளே கிடையாது, எல்லா நாடுகளுக்கும் போயிருக்கிறேன், அந்த நாட்டுல என்ன நடக்குன்னு தெரியும், இந்த நாட்டுல என்ன நடக்குது, அமெரிக்காவை பார், ஆஸ்திரேலியாவை பார், லிபியாவை பார் அப்படி சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சில பேருக்கு ஒரு இன்பம் கிடைக்குது. அது எந்த வகையான இன்பம்னா, நம்மகிட்ட இருக்கிறத பிறகு கொடுக்கறது. நிறைய பேருக்கு கொடுத்து அதனால் கிடைக்கக்கூடிய இன்பத்தை அனுபவி, அது ஒரு வகையில சிறந்த இன்பம். ஆனால் இந்த வகையான இன்பங்கள் அனைத்துமே நிரந்தரமானதா? கண்டிப்பா இல்லை. நிரந்தரமான ஒரு இன்பம் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொண்டால் இந்த இன்பங்கள், இந்த கல்விகள், இந்த உபகாரங்கள், இந்த கலைகள் கற்றது எல்லாமே எதுக்கு உபயோகம்னா, அந்த நிரந்தரமான இன்பத்தை நாடுவதற்கு துணை நிற்கும். அது எப்படின்னா, நம்முடைய மலங்கள் எல்லாம் நீங்கி, உயிரை பற்றிய அழுக்குகள் எல்லாம் நீங்கி கோமதியினுடைய திருவடி இன்பத்தை நுகர்வதே நிலையான இன்பம் என்பதை அறிந்து கொள்வதற்கு இதெல்லாம் துணை நிற்கும். அப்படி துணை நிற்காலேன்னா, நிற்கட்டா படிச்சதுனால என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு விலங்குகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்கிறார் நம்முடைய ஆசிரியர் ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை அவர்கள். பல கலைகள் கற்றால் என், பகுத்தறிவு பெற்றால் என், உலக நடை சிறந்தால் என், உபகாரம் புரிந்தால் என், மலம் முழுதும் நீங்கி இன்பம் மருவுவதை வேண்டாத கலதிகளுக்கு உயிர் உள்ளதோ கட்டழகி கோமதி. அழகான திருமேனியை தாங்கி இருக்கின்ற கோமதியே, இத்தனையும் தெரிந்திருந்தாலும் உன்னுடைய திருவடி இன்பத்தை நுகர வேண்டும், உன்னுடைய திருவடியிலே இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதை தெரியாதவங்களுக்கு அவங்களுக்கு அந்த உயிர் இருந்து என்ன செய்யறது கோமதியே அப்படின்னு கேட்கிறார். ஆகவே பெறுதற்கரிய இந்த பிறவியை பெற்ற நாம் பெறுதற்கரிய இறைவனுடைய திருவடியை நாடுவோம். அதற்கு கோமதியின் திருவருளையும் நாடுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க.